மறைஞான வணக்கம். வயசு எந்த அளவுக்கு அதிகமாகுதோ அந்த அளவுக்கு உடம்பு மேல நீ கவனம் வைக்கிறது ரொம்ப அதிகமாகணும். உனக்கு 40-45 வயசு ஆகிருச்சுனாலே கம்பல்சரியா உடலுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தே ஆகணும். வேற வழியே இல்லை. அந்த வயசுல நீ வீட்டில் எந்த பயிற்சியும் செய்ய முடியாது. 2 நாள் செய்வ, 3 நாள் செய்வ, விட்டுருவ. அதனால ஜிம்முக்கு போ, இல்லை ஒரு யோகா சென்டருக்கு போ. எங்கே காசு கூட வாங்குறாங்களோ அங்கே போ. ஏன்னா காசை கொடுத்துட்டோமே அப்படின்றதுக்காண்டி ஒழுங்கா போவ. நீ காசு கூட வாங்குற ஜிம்முக்கு போய் ட்ரைனர் வச்சு பாரு, 3000 5000 கேட்பேன், பரவாயில்ல. முதல் ஒரு 3 மாசம் போ. காசு எவ்வளோ காசை தண்டம் பண்ற, உடம்புக்காண்டி தண்டம் பண்ற தப்பு இல்லை, போ. அந்த காசை கொடுத்துட்டோமே ரெகுலரா போவ. எவெல்லாம் 40 to 50 வயசுக்குள்ள உடம்பு சரி பண்ணலையோ அவங்க எல்லாம் 60 வருஷமா பேல முடியல, உட்காந்து பேல வழியெல்லாம் வளைஞ்சுக்கிட்டு இருக்கான். புரியுதா? தொடையில பெண்டுக்கிட்டு நிக்க உட்கார முடியல, அவனை உட்காந்து எந்திரிக்க முடியல. அதனால உடம்ப கவனிக்கடா மயிராண்டிகளா. உடல் தாண்டா முக்கியமே, உடம்பு தாண்டா சுவரு. வெளியே தெரியக்கூடிய மனசு தான் உடம்பு, உள்ளக்க இருக்கக்கூடிய உடம்பு தான் மனசு. இந்த வெளியே இருக்கக்கூடிய மனசை நீ சரி பண்ணிட்டுனா எல்லாமே வசியமாயிரும். வாழ்க்கை உன் கட்டுப்பாட்டுல இருக்கும். வாழ்க்கை வாழ்றதுக்கு தான் கம்பல்சரியா. சப்போஸ் 50 வயசு ஆயிடுச்சு கவலைப்படாதீங்க, ஜிம்முக்கு போ. சும்மா லைட் லைட்டா வச்சு ஹெவியா போட வேணாம், லைட் லைட்டா கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு போய்க்கலாம், ஒன்றும் மேட்டர் இல்லை. எரும மாட்டு பயிலெல்லாம் திருப்பி திருப்பி சொல்றேன், உடம்பு தான் எல்லாமே, உடம்பு தான் எல்லாமே. கேன்சர் பேஷண்ட்டை போய் பாரு, பெட்டி பெட்டியா பணத்தை மூட்டை மூட்டையா பணத்தை கொட்டுறாங்க. இந்த பணத்தெல்லாம் எடுத்துக்கோங்க, எங்களை காப்பாத்துங்க அப்படின்ட்டு. ஹாஸ்பிட்டல்ல உள்ள நோயாளி பணத்தை கொட்டுறாங்க, காப்பாத்தினா போதும், உடல் ஆரோக்கியம் தான் முக்கியம் அப்படின்ட்டு. அதனால உடல் ஆரோக்கியத்தை விட வேற எதுவுமே முன்னுரிமை கிடையாது. ரெண்டாவது மன ஆரோக்கியம். இந்த ரெண்டு இருந்தா போதும், எதையும் செய்யலாம்.